அடே அண்ணனா,
வணக்கம் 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 தம்பி, அப்படி வாங்க
உட்காருங்க. என்ன இவ்வளவு தூரம் கார்கிறவங்க வந்தீங்களா?
நான் எங்கெங்க கார் எல்லாம் வாங்குறது, எல்லாம் நம்ம தம்பி விஷயமா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தம்பி யாருங்க?
எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம், உங்ககிட்ட தான் வேலை வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு தான் கூப்பிட்டு வந்தேன்.
தம்பிக்கு என்ன வேலை தெரியுங்க?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேங்க.
Very good.
தம்பி படிக்கலைங்க, அதை உங்கள்ட்ட முன்னாடியே சொல்லிடுறேன்.
நீங்க சொல்லிட்டீங்களா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பாடி, எனக்கு ரொம்ப நிம்மதிங்க. தம்பியை முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. அப்ப நான் வரட்டுங்களா?
எதுக்கும் கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க.
இதோ வந்துட்டேன் சார்.
என்ன சின்னசாமி, என்ன வேலை முடியலையா?
வாங்கய்யா.
யாருமே இல்ல, நீ மட்டும் என்னப்பா வேலை பண்ணிட்டு இருக்க?
உட்காருங்க, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். ஐயா ஐயா வாங்க போலாம்.
தம்பி, இப்படி உழைச்சா உன் உடம்பு என்ன ஆகும் தம்பி? உழைக்கிறதுக்கும் நேரங்காலம் இருக்கு தம்பி.
இப்படி உழைக்கிறதுக்கு தான் நான் ஊரை விட்டு வந்தது. வாங்க போலாம்.
என்னாச்சு போன காரியம்?
வள்ளல் சார், நீங்க சொன்னபடி காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டேன். குடும்பம் இதோட க்ளோஸ்.
இனிமே உனக்கு ஆஃப் இல்ல, ஃபுல். டேய் நட்டையா, கோவில் நகைலாம் திருடு போச்சுங்கிற விவரத்தை நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ற. அவங்கள அப்படியே அழைச்சிட்டு சின்னசாமி வீட்டுக்கு வர.
ஐயய்ய, இவனையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறீங்க?
ஏய்யா
போலீஸ் புடிச்சு வச்சுக்குமே.
ஏய், நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? ஊர் ஜனங்க எல்லாரும் அழைச்சிட்டு கோவிலுக்கு போறீங்க. கோவில் நகை திருடு போச்சுங்கிற விவரத்தை அவங்களுக்கு காட்டுறீங்க. அவங்கள அப்படியே தள்ளிக்கிட்டு சின்னசாமி வீட்டுக்கு வரீங்க. ஏயா மூர்த்தி, அதுக்கப்புறம் என்னையா நடக்கும்?
அது அவனுக்கு தான் வெளிச்சம்.
இந்தா பொண்ணு, சின்னசாமி இருக்கானா?
இல்ல.
உன் அத்தை
அவங்க சந்தைக்கு போயிருக்காங்க.
அவ்வளவு சீக்கிரத்துல விற்க போயிட்டாயா? இந்த பாருமா, உன் புருஷன் சின்னசாமி கோவில் நகையெல்லாம் திருடி வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கானா.
விஷயத்தை கட்டு ஊர் ஜனங்க கொதிச்சு போய் வந்திருக்கிறாங்க. அப்பா, என்ன எப்படி கொதிக்குது? நெருப்பு கோழியா தின்ன? இந்த பாருமா, பெரிய மனுஷன் நேர்ல வந்திருக்கிறாரு, அநியாயத்தை பாத்துக்கிட்டு அவரால சும்மா இருக்க முடியுமா?
வீட்டுல இருந்தா எடுத்து கொடுத்துரு.
இனிமே நம்ம கையில இருக்குது. இதோ போலீஸே வந்துருச்சே.
வணக்கம்
வள்ளல் சார், தப்பவே முடியாது.
அப்படி சொல்லியா? நீங்க போய் சோதனை போடுங்க.
நான் உள்ள போக அனுமதிக்க மாட்டேன்.
ஏமா தடுக்கிற?
தடுக்காம என்ன பண்ணுவாங்க? ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், நீங்க அந்த திருட்டு நகைய இந்த வீட்லயா வைக்க சொன்னீங்க?
என்னடா உளற?
மூதேவி, உங்க அப்பனுக்கு தான் புத்தி கிடையாது, உனக்குமா இல்ல? எந்த வீடுன்னு என்கிட்ட கரெக்டா சொல்லி இருக்க வேணாம். அதுல பாருங்க, கோயில நகையை திருடி என் கையில கொடுத்து வீட்டுல கொண்டு போய் வைன்னு சொன்னீங்களா? அந்த திருட்டு நகைக்கு நீங்க தானே சொந்தக்காரன்னு நினைச்சு உங்க வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டேன்.
ஏய்,
இப்போ ஒண்ணும் குடி மொழி போயில்ல. இன்ஸ்பெக்டர் சார், ஐயாவை கூட்டிட்டு நீங்க ஐயா வீட்டுக்கு வந்துருங்க, நானே வந்து எடுத்து கொடுத்துறேன்.
ம் சரி, நடங்க, உங்க வீட்டுக்கு போலாம்.
வாங்க, நீங்களும் வாங்கம்மா, போய் வேடிக்கை பார்ப்போம்.
நீங்க எங்கே நில்லுங்க, நீங்க வாங்க என் கூட. மிஸ்டர் சிங்கதுரை, என்ன இது? பெரிய மனுஷன் செய்யற வேலையா இது?
பாத்தீங்களா, நகை இங்கதான் இருக்கு. அந்த பாவி அநியாயமா இந்த அம்மா மேல வீண் பழி சுமத்திட்டான்.
பாவம் அந்த பொண்ணு.
என்ன என்ன அப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் நீங்க செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் நான் உறுதுணையா இருந்திருக்கிறேன். ஆனா இனிமே அப்படி இருக்க நான் விரும்பல. பாவத்துக்கு பரிகாரமா தான் உங்களை நான் காட்டி கொடுத்தேன்.
எனக்கு தண்டனை இவங்க மூலமா வாங்கி கொடுத்துட்ட. எனக்கு உறுதுணையா இருந்த உனக்கு?
இன்ஸ்பெக்டர் சார், விலங்க மாட்டி இந்த விலங்க தள்ளிட்டு போங்க.
டேய்,
என்ன
நான் என்ன ஓடிட போறேன்? வாங்க.
எல்லாம் போனால தான் வந்தது.
நான் என்னமா பண்ணுவேன்?
நான் ஒரு ரூபாய் சொன்னா நீ எழுபத்தஞ்சு பைசா சொல்றியா? என்னைய நடிச்சிட்டு இருக்கோம் மனசுல?
ஒரு ஒண்ணுதான் சொன்னேன்.
உன் கடை கலர் கலர் ஆக்குற பாரு. மூஞ்ச பாரு.
என்னம்மா இங்க தகராறு?
யோ, நீ என்ன ஊதுவத்தி நடுவுல என்னைய நடிச்சிட்டு இருக்க எல்லாரும்? உங்களை எல்லாம் கவனிச்சுக்கிற பாரு. வாயா வா, இப்பதான் எதிர் வீட்டுக்காரி உன் கண்ணுக்கு தெரியறாளா? ம்,
ஒரு முழப்பூ எவ்வளோ?
ஒரு ரூபா. அதுக்கு தான் இங்க சண்டையே நடக்குது.
அப்போ மொத்தமா வாங்கினா எவ்வளோ?
மொத்தமானா எப்படியா?
மூணு முழம்.
மூணு முழமா நாலு ரூபாய்.
ஐயோ, ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா அப்படின்னா மூணு முழத்துக்கு மூணு ரூபாய் தானே, எப்படி நாலு ரூபா?
ஷோ, அந்த கணக்கெல்லாம் என்கிட்ட பேசாதயா. மூணு முழம் பூ நாலு ரூபாய்.
ஆமா ஆமா.
ஆ
எனக்காக கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமா?
பூ உனக்காயா?
ம்
உனக்கு நான் சும்மாவே தரேன்.
ம்
மொத்தமாவே எடுத்துக்கயா, கட்டி தரேன். இந்தாயா. என்னைய பாக்குற? அப்புறமா கூட்டி கழிச்சுக்கலாம் போ.
இந்த காசு.
அட போயானா. அம்மா, இந்த ஆளுக்கு எதுக்கு போ? பின்னாடியே போய் பாக்குறேன்.
ஐயா.
என்னப்பா எப்ப வந்த?
கொஞ்சம் கையை காட்டுங்க.
எதுக்கு ரேகை பார்க்க போறியா? நீ வேற, இருக்கிற ரேகையெல்லாம் அழிஞ்சு மேலெல்லாம் பள்ளமா போச்சுப்பா.
ரேகை பாக்குறதுக்கு இல்லையா?
பின்ன எதுக்கு?
முதல்ல நீங்க கை காட்டுங்க சொல்றேன்.
என்னப்பா இதெல்லாம்?
நான் உழைச்சு சம்பாதிச்ச முதல் மாச சம்பளம் இது.
அதை சாமி கிட்ட வச்சு எடுக்காம எங்கிட்ட கொடுக்குறிய?
இந்த வேலை நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க, அதனால நீங்க தான் எனக்கு சாமி.
நான் வெறும் ராமசாமி தான்ப்பா. எனக்கு படி இழக்கிறதே இந்த சாமி தான்.
ஐயா, இதுல என் பணம் மட்டும் இல்ல, உங்க பணமும் இருக்கு, எடுத்துக்கோங்க.
என் பணமா?
எனக்கு நீங்க தானே சோறு போட்டீங்க, இதெல்லாம் உங்க பணம் தானே.
ஏன்பா இது ஹோட்டல் நினைச்சியா சாப்பிட்டது காசு வாங்குறதுக்கு? இங்க தங்கினியே லாட்ஜ் நினைச்சு அதுக்கு சேர்த்து பணம் எடுத்துக்கிட்டோமா?
ஐயா,
நீ மேல வச்சிருக்க பாசத்தை நான் கணக்கு பார்த்தேன், ஆனா நீ காசை கணக்கு பார்த்துட்டியப்பா.
ஐயா, அப்படி நினைக்காதீங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருவிழா கூட்டத்துல என் மகன் காணாம போயிட்டான். எங்க தேடியும் கிடைக்கல, என்ன ஆனாலும் தெரியல. நான் உனக்கு சோறு போட்டாதான் காணாம போன என் பையனுக்கு யாராவது சோறு போட மாட்டாங்களாங்கிற எண்ணத்துலதான் நான் உனக்கு போட்டேன். சின்னசாமி, பணம் கொடுத்துத்தான் சாப்பிடுவேன்னு நீ நினைச்சா தயவு செய்து இடத்த மாத்திக்க. நான் உனக்கு போடுறத சோறுன்னு நினைக்காம பாசம் நினைச்சா மனச மாத்திக்கப்பா.
ஐயா, தயவு செஞ்சு பெரிய பெரிய வார்த்தையில பேசாதீங்க. நான் பேசுனது உங்க மனசை இவ்வளவு புண்படுத்தும்னு நான் நினைக்கவே இல்லை. இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க.
சின்னசாமி.
இதானா வீடு?
கூப்பிடுறா அவள.
ஏய் வாடி, உப்பு வைக்கிறா வெளிய.
உப்பு வைக்கிறாளடா, பூ வைக்கிறவ. ஏய் வாடி வெளியில.
டேய், ஏன்டா சத்தம் போடுறீங்க? இங்க என்ன உங்களுக்கு வேலை?
எப்படி அடிச்ச?
ஓ, எப்படி அடிச்சனா? இப்படிதான் அடிச்ச.
அடிக்கிற
என்ன கௌரி கலாட்டா?
இந்த போய் நான் என்ன வச்சிருக்கிறதா ஊர் பூரா சொல்லிட்டு தெரியறா.
சரி இப்படி வா. நீ செஞ்ச தப்பு.
ஐயோ,
என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளை கை நீட்டி அடிக்கலாமா?
அப்படி சொல்லு வாத்தியார.
பாத்தியா, நான் ஆம்பளை கை நீட்டி அடிக்கலாம்.
டேய், ஏன்டா சின்ன சின்ன ஆளுகிட்ட மோதுற? வாடா என்கிட்ட.
சின்னசாமி, சிங்கண்டா நீ. பாத்தியா கௌரி, என்னதான் ஒரு பொம்பளை தைரியமா இருந்தாலும் ஆம்பளை துணை வேணும்னு படிச்சு படிச்சு சொன்னானே, கேட்டியா?
நீ ஒண்ணும் பயப்படாத. மறுபடியும் அவங்க வந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லு. ம்
சரி சரி வா. அடிக்கடி பலமா படிச்சா உனக்கு இல்லப்பா, அவங்களுக்கு.